அன்பான நேயர்களே, நாம் இடைவேளைக்கு முன்பாக மாதவிடாய் காலத்தில் தோன்றும் கடுமையான வயிற்று வலியை போக்கிக் கொள்வதற்காக வெற்றிலையை கொண்டு ஒரு எளிய மருத்துவ குறிப்பு ஒன்றை பார்த்தோம். இப்பொழுது மற்றொரு மருத்துவ குறிப்பிற்கு செல்லப் போகின்றோம். பெண்களுக்கு தலையில் தோன்றும் பொடுகு தொல்லையும் அந்த பொடுகு தொல்லையால் ஏற்படுகின்ற சிறு புண்கள், பேன் தொல்லையும் நீக்கிக் கொள்வதற்கான ஒரு எளிய மருத்துவ குறிப்பு ஒன்றை பார்க்க போகின்றோம். பொதுவாக இந்த நோய் தொல்லை ஏற்படுவதற்கான காரணங்கள், பெண்களுக்கு நீண்ட கூந்தல் வளர்ச்சி இருப்பதால் அவர்கள் முறையாக தலையை சுத்தப்படுத்துவது கிடையாது. அவ்வாறு சுத்தப்படுத்தாவிட்டால் அழுக்குகள் சேரும். இது முதன்மையான காரணம். அன்பான நேயர்களே, இந்த நோய்க்கான அறிகுறிகள்: தலையில் அரிப்பு தொல்லை ஏற்படும். அங்கு பேன் இனப்பெருக்கம் செய்து புண்களாக மாறி நாளடைவில் தலை எண்ணெய் பிசுக்கும் கசடுத்தன்மையும் சேர்ந்து துர்நாற்றமும் வீசும். இவையெல்லாம் இந்த நோய்க்கான அறிகுறிகள். இவற்றை எளிமையான முறையில் போக்கிக் கொள்வதற்கான வழிமுறைகள்: வாரம் இரண்டு அல்லது மூன்று முறை மருதாணி இலை ஒரு கைப்பிடி, மருதாணி பூ ஒரு கைப்பிடி ஒரு சிறு கைக்குட்டையில் வைத்து தலைக்கு அடியில் படுத்து தூங்கி வரலாம். இதனால் தலையில் இருக்கக்கூடிய துர்நாற்றமும் நீங்கும், கிருமி தொல்லையும் போகும். அதையும் தாண்டி நோய் தொல்லை அதிகரித்தால் அதை போக்கிக் கொள்வதற்கான எளிமையான மருத்துவ குறிப்பை பார்க்க போகின்றோம். அதற்காக இன்று நாம் எடுத்துக்கொண்ட மூலிகை துளசி. அரி, திருத்துழாய் என மாற்று பெயரால் துளசி அழைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு வகையான துளசியிலும் எண்ணற்ற மருத்துவ பயன்கள் உள்ளன. கடுமையான சளி தொல்லைக்கு துளசி இலைச்சாறும் தூய்மையான தேனும் இரு சொட்டு கலந்து நாவில் தடவி வந்தால் குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற சளி தொல்லை நீங்கும். பெரியவர்களுக்கு ஏற்படுகின்ற ஆஸ்துமா நோய்க்கு தூதுவளை இலையோடு துளசி இலையும் சேர்த்து கொதிக்க வைத்து அவற்றை பருகி வந்தால் நுரையீரல் ஏற்படுகின்ற அழுக்குத்தன்மையும் சளி சேருதலும் நீங்கி துளசியை ஓரிரு இலைகள் மென்று சாப்பிட்டு வந்தால் குரல் அழற்சி, தொண்டையில் ஏற்படுகின்ற பாதிப்பு, குரல் வளைப்புண் இவைகள் நீங்கும். துளசியை முறையாக பயன்படுத்தினால் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வகையான நோய்க்கும் அருமருந்தாக செயல்படுகின்றன. இது தலையில் தோன்றக்கூடிய புண்களை ஆற்றும், பொடுகு தொல்லை கிருமிகளை போக்கும், மேலும் கசடுகளையும் அழுக்கு பிசுபிசுப்பையும் நீக்கும் என்பதால் துளசியும் எடுத்து வைத்துள்ளோம். அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்ட பொருள் கறிவேப்பிலை. இதன் நறுமணம் முகர்ந்தாலே மனதை மயங்கச் செய்யும், வயிற்று புண்ணை ஆற்றும். தைலத்தில் சேர்த்து காய்ச்சும் போது இளநரையை போக்கும், நீண்ட கூந்தல் வளர்ச்சியை ஏற்படுத்தும், தலைக்கு முடிப்பிளவு இவைகளை கட்டுப்படுத்தும், பொடுகு தொல்லையை நீக்கும், தலைப்பேன் புண்களை ஒழிக்கும். ஆகையால் கறிவேப்பிலையும் எடுத்து வைத்துள்ளோம். அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்ட பொருள் வில்வம். கற்பூர வில்வம், பஞ்ச வில்வம், மகாவில்வம் என பல வகைகள் நமக்கு கிடைக்கின்றன. வில்வ இலை உடல் முழுவதும் இருக்கக்கூடிய குற்றங்களை போக்கும், கண் பார்வை தெளிவாக்கும், கண் பார்வை மங்குதலை போக்கும். வில்வப்பழ சதை உடலுக்கு குளிர்ச்சி தரும். வில்வப்பழ சதையை கொண்டு செய்யக்கூடிய தைலம் கண் குளிர்ச்சி ஏற்படுத்தி உடல் சூட்டையும் போக்கும். இது பொடுகு தொல்லை, கிருமி நாசினியை நீக்கும் என்பதால் வில்வ இலையும் எடுத்து வைத்துள்ளோம். அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்ட பொருள் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் உடல் சூட்டை தணிக்கும், உடலுக்கு குளிர்ச்சி தரும், நீண்ட கூந்தல் வளர்ச்சியை ஏற்படுத்தும், முடிகளில் இருக்கக்கூடிய அழுக்குகளை போக்கி இளநரை வராமல் பாதுகாக்கும் என்பதால் தேங்காய் எண்ணெயும் எடுத்து வைத்துள்ளோம். அன்பான நேயர்களே, ஒவ்வொரு பொருளையும் அளவுகளின்படி எடுத்து வைத்துள்ளோம். தேங்காய் எண்ணெய் நூற்றி ஐம்பது மில்லி, துளசி இலை இருபது கிராம், வில்வ இலை இருபது கிராம், கறிவேப்பிலை இருபது கிராம். அளவுகளின்படி எடுத்து வைத்ததை நாம் கல்வத்தில் இட்டு அரைத்து எடுக்கப் போகின்றோம். அதற்காக கல்வத்தில் வில்வ இலை, துளசி இலை, கறிவேப்பிலை சேர்த்து நீர் விட்டு விழுதாக இடிக்கலாம். கல்வத்தில் துளசி இலை, வில்வ இலை, கறிவேப்பிலை விழுதாக அரைப்பதற்கு தேவைப்படுகின்ற அளவிற்கு நீர்.
அற்புதமான முறையில் கல்வத்தில் நாம் சேர்த்த அத்தனை இலைகளும் நன்றாக விழுது போல் அரைத்து விட்டோம். இவற்றை மருந்தாக மாற்றப் போகின்றோம். ஆகையால் நூற்றி ஐம்பது மில்லி தேங்காய் எண்ணெயை மிதமான சூட்டில் காய்ச்சவும். இதில் அரைத்தெடுத்த விழுதை சேர்க்கலாம். அன்பான நேயர்களே, மிதமான சூட்டில் காய்ந்து கொண்டிருந்த தேங்காய் எண்ணெயில் நாம் வில்வ இலை, துளசி இலை, கறிவேப்பிலை இவை மூன்றையும் கல்வத்தில் இட்டு இடித்து விழுது போல் அரைத்ததை சேர்த்து கொதிக்க வைத்து கொண்டிருக்கின்றோம். இதில் நீர்ச்சத்து எல்லாம் சுருங்கி தைல பதத்தில் நறுமணம் வீசக்கூடிய பதம் வந்துவிட்டன. இவற்றை வடிகட்டி எடுத்துக்கொள்ளலாம். அதி அற்புதமான இந்த தைலத்தை நன்றாக குளிர ஆற வைத்து எடுத்துக்கொண்டு ஒரு பாட்டிலில் பத்திரப்படுத்தவும். தலையில் தோன்றக்கூடிய பொடுகு தொல்லை, பேன் தொல்லை, பொடுகு தொல்லையினால் ஏற்பட்ட புண் இவைகள் நீங்க பெண்கள் தினம்தோறும் வேர்க்காலில் படும் வரை இந்த தைலத்தை தேய்த்து வரவும். இவ்வாறு தேய்த்து வரும்போது படிப்படியாக உடல் உஷ்ணம் குறையும், பித்தம் தணியும், பொடுகு தொல்லையும் பேன் தொல்லையும் புண்கள் இவையெல்லாம் சீக்கிரம் ஆறிவிடும். அன்பான நேயர்களே, மிகவும் எளிமையான முறையில் நாம் தயாரித்த இந்த மருத்துவத்தை நோய் உடையவர்கள் பயன்படுத்தி நோயின்றி வாழ வேண்டுகிறேன்.